வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம்: பெயர் சண்முகபிரியா. ஐடி RM 00234395. மதம் இந்து. வயது 28. படிப்பு பிஎஸ்சி. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 12,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் கோகுல ஹரிதா. ஐடி RM 00232358. மதம் இந்து. வயது 30. படிப்பு பிஇ. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 30,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் பாரதி. ஐடி RM 00231305. மதம் இந்து. வயது 27. படிப்பு பிஎஸ்சிஐடி. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். அப்பா உள்ளார்கள், அம்மா இல்லை. உடன்பிறந்தவர்கள் மூன்று சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 90,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம்: பெயர் மனோஜீவிகா. ஐடி RM 00229200. மதம் இந்து. வயது 24. படிப்பு இப் காம். ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி. லக்கணம் ரிஷபம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன்பிறந்தவர்கள் இரண்டு சகோதரங்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.